திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடு சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். அருந்திய காலத்து அற்பமாய்வின் பேரோடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வெஞ்சனே வஞ்சனே நெஞ்சின் மாற்றெரிதாயிருந்த எப்பற்றையும் விற்ற நாள்களில் வின்றியே அகன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள் நினைந்து வாழ்த்திடுவாம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம்.
இன்று தமிழ்ச்சங்காண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் 10ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 26 சனிக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை இரவு 12:30 மணி வரை, ஆயில்யம் விண்மீன் மாலை 6:15 மணி வரை. அருட்பணுவல், திருக்குறள், அறத்துப்பால், அதிகாரம் விருந்தோம்பல், 81வது திருக்குறள். இருந்தோம்பியில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற்பொருட்டு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, தலம் திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. செருமருதம் துவர் தேரமநாதர்கள் உருமருவப்படாதொழும்பருரை கொலேல் திருமருவும் பொய்கை சூழ்ந்த தேவன்குடி அருமருந்தாவன அடிகள் வேடங்களே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. மாசு மெய்யர் மண்டைத்தேர் உண்டர் குணமிலைகள் பேசும் பேச்சை மெய்யென்றெண்ணி அந்நெறி செல்லன்மின் மூசு வண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நல்லாரே. அகத்தியர், சோமாசிமாற நாயனார், புகழ்த்துறை நாயனார், அதிபத்த நாயனார், மாறனேரி நம்பி, வாரியார் சுவாமிகள், விபுலானந்த அடிகள், படேஸ்வா சித்தர், பழனி பட்டணம் சுவாமிகள், சிரவை சன்னிதானங்கள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்ய விண்மீன் ஏழாம் திருமுறை. துஞ்சியும் பிறந்தும் சிறந்தும் துயக்கு அறாத மயக்கு இவையஞ்சி ஊரன் திருப்புறம்பயத்து அப்பனைத் தமிழ்ச் சீரினால் நெஞ்சினாலே புறம்பயம் தொழுது உய்தும் என்று நினைத்தன வஞ்சியாது உரை செய்ய வல்லவர் வல்லர் வானுலகு ஆளவே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டாமலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 20வது பாடல். ஆ முன் இச்சையே மேலும் மேலும் பிறப்பளிக்கும் வித்து என நெஞ்சே நீ மறித்திடு ஆசைக்கடல் சுவருமே நினைவு எனும் திரைமாயும் போம் இருந்து எல்லா நினைவும் எப்பொழுதில் அப்பொழுது பூரணமாய சோமசேகரத்து எந்தை பொற்களலையும் தொழல் ஐயமிலை நாமே. கைலை குருமணி அருளி செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வருளும் சாந்தலிங்கர் மலரடியைப் போற்றி இந்த மண்ணில் தீமையாழ்ந்திடவும் கரைகண்டன் அடியினையைத் தொழுது அன்பால் அடியார் கூட்டம் சூழ்ந்திடவும் திருத்தொண்டால் சிவநெறியில் அயல் வழக்கு தொடரா வண்ணம் ஏழு திசையே தமிழ் வழிபாடு எங்கும் வளர்ந்திட நாளும் ஏத்துவோமே.
என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம், சொல், செயல்களாலே கருவமைப்பு, உணவுவகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சித்ராவின் தோழி ஜானகி பிரியா, தமிழரசியின் அண்ணன் மகன் யஸ்வந்த், சரண்யாதேவின் அண்ணன் மகன் சஞ்சய், வணிகவியல் ராம் பிரசாத், ஆங்கில பேராசிரியர் ஸ்ரீவித்யாவின் கணவர் ரவிசங்கர் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை, போர், வன்முறை குணமுடையோரும் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழவும் ஒற்றுமையுடன் திகழவும் வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன் தாழ் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றுண்டடியரணம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நிலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய். சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.